ஸோ பஸ்ஸில் வந்து இறங்குனதை பார்த்துருப்பீங்க. பஸ்ஸில் வந்து இறங்கி கொஞ்சம் உள்ளே வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சைடு போயிட்டேன். அப்புறம் அங்கே போயிட்டு அப்புறம் கண்டுபிடிச்சி சரி இந்த மறுபடியும் டொமஸ்டிக் டெர்மினல் பக்கத்துலேயே தான் கொஞ்சம் தூரத்தில் நடந்து வந்து அப்புறம் உள்ளே வந்து செக்யூரிட்டி செக்கின்லாம் முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி கேஎஸ்கில் வந்து இது எடுத்தேன், நம்மளோட போர்டிங் பாஸ்ஸு. போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு செக்யூரிட்டி செக்கின்லாம் முடிச்சுட்டு, சென்னையில் கூட ஷூவெல்லாம் கழட்ட சொல்ல, இங்கே ஷூவெல்லாம் கழட்ட சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை கண்டுபிடிச்சி சார்ஜ் பண்ணிவிட்டு மொபைலில் கோப்ரோலாம் சார்ஜ் பண்ணிவிட்டு இந்த ஒரு மிஷின் இருந்தது. இந்த மிஷின் தான். இந்த மிஷினில் கொஞ்சம் வாட்டர்லாம் எடுத்துகிட்டு, வாட்டர் இங்கே வந்து 10,000 டாங்கு. ஸோ 10,000னா நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட 30 ரூபா. இத்தினோண்டு பாட்டில் வந்து 30 ரூபா வருது. மற்றதெல்லாம் எப்படின்னு பார்க்கணும். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஏதாவது காஃபி ஏதாவது இருந்தால் எடுத்து குடிச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு போகலாம். ஏன்னா அங்கே போகிறதுக்கு நைட்டு இங்கே 9 மணியா 11 மணி ஆகிடும். அங்கே ஹாஸ்டலில் சொல்லிட்டேன் கொஞ்சம் லேட் ஆகும்ன்ட்டு. ஸோ அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துட்டு அந்த டோர் பெல் அடிங்க, நாங்கள் வந்து நைட் ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னாங்க. பார்த்துட்டு நைட்டு அங்கே போய் பார்த்துட்டு நைட்டு சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டுட்டு திருப்பியும் நாளைக்கு தனாங்கில் இருக்க பானா ஹில்ஸ்க்கு போகலான் இருக்கோம். இருக்கேன் நான் ஒரு ஆள் தான். ஸோ அது என்னென்னு பார்ப்போம். ரொம்ப இங்கே டீஹைட்ரேஷன் ஆகுதுங்க, வெயில் கொஞ்சம் அதிகம், தண்ணி அடிக்கடி குடிக்கிறோம். நீங்களும் தண்ணி குடிங்க மறக்காமல். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குது, ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா? இப்போ மைக் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ மைக்கோட கண்டினியூ பண்ணலாமா, இல்லை மைக் இல்லாமல் நாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முடிஞ்சளவுக்கு எடிட் பண்ணும்போது வாய்ஸ் நாய்ஸ் மட்டும் கொஞ்சம் குறைக்க பார்க்குறேன். ஏன்னா குறைக்கக்கூடாது, நான் முடிஞ்சளவுக்கு அப்படியே இருக்கணும்னு தான் பார்க்குறேன். பட் ரொம்ப ஓவர் நாய்ஸாக இருக்குங்க. அதை அந்த சம் -10 டெசிபிள் போட்டோம்னா அந்த எக்ஸசிவ் நாய்ஸ் மட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண, ரொம்பலாம் ரெடியூஸ் பண்ணாது. அது எப்படின்னு பார்த்துட்டு பார்ப்போம். நம்ம இங்கே ஃப்ளைட் ஸ்பாட்டிங் நீங்கள் ஆக்சுவலாக ரொம்ப ஃப்ளைட் பக்கத்துலேயே தான் தெரியுது. நம்ம சென்னையிலாம் கூட வந்து தள்ளி தள்ளி வச்சுருப்பாங்க. அது போய் கொஞ்சம் நேரம் பார்ப்போம். இங்கே தண்ணி குடிச்சிட்டு நம்ம அங்கே போயிட்டு அந்த ஃப்ளைட் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து கண்டினியூ பண்ணுறேன். ஸ்டைலில் ஏதோ வச்சுருக்காங்க. பாரிசினஸ் dragon government warning. Okay, 40% alcohol. தொட்டா கூட ஏதாவது சொல்லணும். ப்ரைஸ்ன்னு மட்டும் பார்க்கலான்னு பார்த்தா ப்ரைஸு எங்கே போட்டிருக்கான்னு தெரியலங்க. தொடுறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க பாட்டில் டிசைன்லாம். விர்ஜீனியா யூஎஸோடது போல்.
Drinking is injurious to health. நல்லா இருக்கே. எல்லாமே லிக்கர்ஸ் தான். லிக்கர் பக்கத்தில் ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸா பார்த்தீங்களா? கொழுப்பை. என்ன தெரியல, கேமரா பார்த்தாலே தலையை தான் சரி பண்ண தோணுது. நானும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த இதில் நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வியட்நாமீஸ் ஏர்லைன்ஸ். இது ஏர் பஸ்ஸு. இந்த இடம் வந்து இப்படி எல் மாதிரி வருதுங்களா? இதுவும் ஏர் பஸ் தான், ஆனால் லைட்டாக வி மாதிரி இருக்குது. Bamboo Airways Airbus 62 model. எல்லாமே ஏர்பஸ் தாங்க. பசிபிக் ஏர்லைன்ஸு இது கூட ஏர்பஸ் தான் மாடல். ஏர்பஸ் மாடலாக வச்சுருக்காங்க. போயிங் எதுவுமே இல்லை. இது போயிங். ஆனால் டிசைனில், இந்த டிசைனில் சொல்ல முடியாது. இது போயிங் நல்லா ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைனுக்கும் இந்த டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது கொஞ்சம் உருண்டையாக இருக்கும், அது ஷார்ப்பாக இருக்கும். இது டாய் தானே இருந்தாலும் இதில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. டிலே பண்ணுங்கடா, இஷ்டத்துக்கு பண்ணுங்கடா. இங்கே ஏதோ ரெஸ்டாரண்ட்டு. ஏய் ஸ்டார் காஃபி இங்கே ஒன்று இருக்குங்க. ஸ்டார் காஃபி, ஸ்டார் காஃபியில் எச விட்டாங்க. ஸ்டார் காஃபி போனா போர்க்கோ பீஃபு 3 கைண்ட்ஸ் ஆஃப் மீட்டுன்னு போட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் ஸ்ப்ரிங் ரோல் சேர்த்து அது 2 லட்சம் தாங்க. அது வந்து 2.5 லட்சம். Special wagyu beef pho, special wagyu. Okay, இது ஒன்று இருக்குது. வேணால் இதை ஆர்டர் பண்ணலாம். 2 லட்சன்றது கிட்டத்தட்ட 600 ரூபாங்க. 600 ரூபாய்க்கு ஒர்த்தா? 2 லட்சம் ஒரு 1.5 லட்சம் தான். இது வந்து வாக்யூ பீஃப் சூப் முட்டையெல்லாம் இருக்குது. பீஃப் சாப்பிட்லாமா? பீஃப் எப்பயாச்சும் சாப்பிடுவேன், பட் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. இது வேறு வழி இல்லை. இந்த ஊருக்கு வந்தால் நண்டு திங்கிற ஊருக்கு போனால் நடுதுண்டை கூடுன்னு உட்காருப்பாங்களா, அந்த மாதிரி இந்த ஊருக்கு வந்தால் அதை தான் சாப்பிட்டு ஆகணும். இது இருக்குங்க, அதாவது roast pork belly pepper roast with steamed rice.
சூப் ஐட்டம் மாதிரி ஏதாவது குடிக்கலாம்னு பார்க்குறேன். இது நல்லா இருக்குது. கொஞ்சம் ரைஸு, கொஞ்சம் rice with glass pork and egg, அது கூட போக்கு தான். பீஃப் கொடுக்குறாங்க. இது வந்து roasted chicken rice, barbecue beef soup. இது roasted chicken rice, chicken piece, கொஞ்சம் ரைஸு, இதெல்லாம். இந்த மாதிரி சாப்பிடலாம். Stirred fried rice noodles with vegetables. This one is nice. இது கூட நல்லா இருக்கே. வெஜ் ஆப்ஷன் ஏதாவது ட்ரை பண்ணலாமே பேசாமல். வெஜிடேரியன்ஸ்க்கு என்ன இருக்குன்ட்டு. இதுக்கான எங்கே ரேட்டு போட்டிருக்கானுன்னு தெரில. இந்த பக்கம் அங்கே இருக்கா, அவ்வளோதான் கவுண்ட்ரு.
Chuyến bay VJ362 của Vietjet đi Đà Lạt sẽ thay đổi cửa khởi hành sang cửa số 14.
ये veg fried rice with stir fried vegetable. ये है तो vegetarian.
Vietjet Flight.
So இதுதான் ஆர்டர். ஒரு பீஃப் சூப்பு, இது போக்கோட இது, அப்புறம் ஒரு எக்கு, ஒயிட் ரைஸு. இந்த ஒயிட் ரைஸ்க்கு எதை வச்சு சாப்பிட்றதுன்னு தெரில. சரி பார்ப்போம். கொஞ்சம் அந்த சில்லி சாஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இண்டியன்ஸை பார்த்தாலே அவங்க சொல்கிறாங்க பீஃப் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பிடலாம் மாட்டேன், இருந்தாலும் கொடுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு. முன்னாடி சாப்பிட்டதே இல்லை, ஆனால் சாப்பிட்ருக்கேன். பட்டு அவ்வளோவா பழக்கம் விருப்பப்பட்டு சாப்பிட்றது இல்லைங்க. வச்சுக்குவோம். ஓகே, கட்லரிஸ் வந்திருக்கு, ஸ்பூனு இது அவங்களோடது. இது நம்மளுக்கு
Chuyến bay VN135 của Vietnam Airlines đi Cam Ranh sẽ thay đổi cửa khởi hành sang cửa số 6.
பழக்கம்லாம் இல்லை, அப்படியே சாப்பிட்றாங்க. வாய்ப்பே இல்லை சாப்பிட்றது.
Vietnam Airlines Flight VN135 444 Cam Ranh
நம்மளுக்கு என்ன வருமோ அதை பண்ணுவோம்.
Gate 6. Chuyến bay VJ250 Vietjet đi Thanh Hóa sẽ thay đổi cửa khởi hành sang cửa số 7.
Soup super, soup super, நல்லா இருக்கு. உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆஹா,
Vietjet Flight VJ2 5044 Thanh Hóa has been changed to gate 7.
ரொம்ப நல்லா இருக்கே சூப்பு. யா, பீஃபை பார்த்தா தான் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் பயங்கரமாக வந்திருக்குங்க, சூப்பராக வந்திருக்கு. ஓகே, சரி கடைசியாக சாப்பிட்டுக்குவோம். சூப்பண்ணா ரொம்ப அருமையாக இருக்குங்க சூப்பர். ரைஸ் பார்ப்போம். அதில் கேபேஜஸ்லாம் இருக்குது. இது நம்மளுக்கு இந்த வெஸ்டர்னில் கொடுக்குற மாதிரி கை கழுவுற இடமும் இருக்கான்னு தெரில. கையில் சாப்பிட்ற மாதிரி வராதுங்க என்னதான் இருந்தாலும். ஓகே ஓகே, இதை நம்ம இப்படி ஒவ்வொரு பீஸாக எடுத்து என்ன பண்ணணும்னா, லைட்டாக அந்த கத்தி பிரிட்டிஷ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி கத்தி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக லைஸ் எடுத்து அப்படியே இந்த பீஃப் லாக்ஸு அப்படியே சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி லைட்டாக வச்சுட்டு நல்லா இருக்கும். சிக்கன் மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பெருசாக எதுவுமே தெரில. இனிக்குது, பயங்கரமாக இனிக்குது. ஹனி சிக்கன் சாப்பிடுமே அந்த மாதிரி இருக்கும். சரிங்க, சாப்பிட்டுட்டு கரெக்டாக சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். 9:10 ஆகுன்றது அகைன் திருப்பி மாற்றிட்டானுங்க. என்ன ஏற்றுறானுங்க இறக்குறானுங்க. போர்டிங் கேட்டு பக்கத்துலேயே தான் உட்காரணும் போல, பைத்தியக்காரனுங்க. நீங்கள் செக்இன் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. லேண்டு வழியே டிபார்ச்சர் ஃப்ளைட்டு போல் இருக்குது பாருங்க. உள்ளே எவ்வளோ தூரம், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளி உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கானுங்க. ஏர் பஸ் தான். Hi, hello. 10 F this one right? Oh okay, thank you.
Đèn và còi để thu hút sự chú ý trong trường hợp cứu nạn. There is a light and a whistle to attract attention. Trên máy bay có 8 cửa thoát hiểm. Xin quý khách lưu ý vị trí cửa thoát hiểm gần nhất. There are 8 exits on the aircraft. Please locate your nearest exit. Hai cửa ở phía sau, two exits in the rear. Bốn cửa ở giữa khoang hành khách, four exits in the middle. Và hai cửa ở phía trước, two exits in the front. Trong quá trình thoát hiểm, quý khách lưu ý bỏ lại hành lý.
அந்த ஒரு குட்டி பையன் வந்துட்டு போனான், லாக் பண்ணாம வச்சுட்டாங்க போல. திடீர்னு திறந்தேன், பயந்துட்டாங்க, லாக் பண்ணிட்டு போங்க அப்படின்னு. டிஷ்யூஸ்லாம் வச்சுருக்காங்க. ஹேண்ட் வாஷ் தண்ணி போகல, என்னன்னு தெரில. லோ காஸ்ட் ஏர்லைன்றது கரெக்டாக இருக்குங்க, ஒன்று கூட சரியில்லை. சரி, அவனுக்கு கொடுக்குறதே பெரிய விஷயம் தான். ஃப்ரெஷ் இங்கே இருக்கு. யார் யார் ஃப்ரெஷ்ஷு? சாரி, இதே மாதிரி தான் பஸ்ஸில் இறங்கி பஸ்ஸில் ஏற்றுறோம். வந்து லேண்ட் ஆகிட்டோம். ஸோ வெளியே பைக் டாக்ஸிக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போன மாதிரி இருக்குது. பஸ்ஸு நேரத்தில் கிடையாது, மார்னிங் தானாமா. கூகுள் மேப்பு அதுதான் நான் கரெக்டாக புக் பண்ணேன். கரெக்டாக ஒரு ஈவினிங் 7-8 மணிக்கு வந்து இறங்குற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் ரூம் போகிறதுக்கு அப்படின்ட்டு. சரி, நம்ம ஒன்று நினச்சா அவனு ஒன்று நினைக்கிறானுங்கள்ல, பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. 5 கிலோமீட்டர் இருக்குது, 1 கிலோமீட்டர்னா கூட நடந்து போயிடலாம். 5 கிலோமீட்டர் இங்கேருந்து வாய்ப்பில் நடந்து போகிறதுக்கு. மணி வேறு நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. மார்னிங் எங்கே என்ன திறக்கும்னு தெரில. கரன்சி எக்ஸ்சேஞ்ச் கேட்டு பார்ப்போம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்ட்டு. கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இருக்கானுங்களா? அதுவும் இல்லை.
இங்கே சொன்னால இந்த மாதிரி குத்த வச்சு தான் உட்காந்துட்டு இருப்பானுங்க. இவனுங்க பேசுகிறதே ரொம்ப ரூடாக இருக்குது. வா அப்படின்றானுங்க, எரிச்சலாக வருது. எனக்கு நேச்சரே அப்படி தான், அப்படி போல். அதை கேட்குறதுக்கு நமக்கு தான் இதாக இருக்குது. அவன் என்னடானா it hurts to stand there அப்படின்னு போகிறான். அவனுக்கு ஹெட்ஸா நம்மளுக்கு ஹெட்ஸான்னு தெரில. சரி பாப்பா வெளியே போவோம். உள்ளே எதுக்கு பைக் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்கன்னு தெரில. ஹோச்சிமில்ல கூட கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இது நைட் டைம்ன்றனால கொஞ்சம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். பகலில் பார்த்தா தெரியும். இங்கே நம்ம ஒரு நாள் தான் இருக்க போகிறோம். நாளை காலையில் எழுந்திரிச்சு பானா ஹில்ஸ் போயிட்டு அங்கே ஒன்று இருக்குது, அது நாளைக்கு பார்ப்போம். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்து, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் செலவு பண்ணி இங்கே வந்ததே. இல்லாட்டி இந்த ஊரை ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக ஹனாயே போயிட்டுக்கலாம். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இது ஒர்த்தாக இருக்குமா என்னன்னு பார்க்கணும். கண்டுபிடிச்சிட்டேன். Thank you. Okay, yeah go. இவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை, இவங்களுக்கு வெறும் டூரிசம் தான் பொழப்பு. சரி, அந்த கார் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் நம்மளும் நம்மள மாதிரி ஆட்கள் ஏறலைன்னா அப்போ அவங்களுக்கு மாதிரி பட்ஜெட்டில் போனால் கார் ஒன்றும் அவ்வளோ காஸ்ட்லி இல்லை. நீங்கள் கேப் புக் பண்ணிங்கன்னா இதுக்கு ஒரு 40,000 டாங் வந்தது, காருக்கு 1 லட்சம் டாங், அவ்வளோதான், டபுள் மடங்கு. பட் 6 கிலோமீட்டருக்கு 300 ரூபா. நீங்கள் அஃபோர்டபுளாக இப்போ நீங்கள் ஃபேமிலியெல்லாம் வந்தீங்கன்னா I will suggest to take car.
இதுதாங்க இந்த தனாங்லேயே ரொம்ப ஃபேமஸான அந்த ட்ராகன் பிரிட்ஜு. ஸோ வீக்கெண்ட்லலாம் இங்கே வந்து அந்த வாட்டர் ஷோஸ்லாம் நடத்துவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கூட்டமாக இருப்பாங்க. ஸோ நம்ம வீக் டேஸில் வந்திருக்கோம். நீங்கள் வர மாதிரினா அந்த வீக்கெண்டில் பிளான் பண்ணி வாங்க. ஸோ நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கூட்டம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வீடியோஸ் ஏதாவது இருந்தால் நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்களேன்.
தாண்டி போயிட்டோம். அங்கே போய் நிப்பாட்டிட்டான். நானும் கவனிக்கல. கூகுள் அவனோட இந்த மேப் வந்து தப்பாக காட்டுச்சு, கிராப் மேப்பு. ஆனால் நம்ம இருக்கிற கொஞ்சம் நல்லா மெயினான இடம் தாங்க, கடையெல்லாம் இருக்குது இங்கே. நம்மக்கிட்ட தான் ஆக்சுவலாக இதுதான் மெயினான இடமே. எனக்கு செக்இன் பண்ணிட்டு கூப்பிட்றேன், டைம் இல்லை, பார்ப்போம் தம்பி. ஸோ 1:37 காட்டுது, 1:40. ஐயா,
Okay.
this is the money.
Yes, this is price for one night.
Yeah yeah okay.
Okay. And something I want to tell you when you stay here. No food in our room.
Sorry.
When you stay in our room, don't eat food in our room, and no smoking.
Okay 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 okay, got it.
And we have breakfast for you in here in the morning.
Ah hmm.
With egg, bread, and coffee, and some will be free for you.
Oh, complimentary.
Okay. The time is 7:30 a.m.
Okay okay
to 9:30 a.m. in the morning.
okay.
Okay. That's all. Follow me. Okay. Here your bed.
Ah okay
Dorm one. And the first I want to introduce you to the toilet and bathroom.
okay okay.
Follow me. And here your bed, trees away, and your towel and your key about this, so you can put your luggage in there.
Ah top. Okay okay.
And this is our best Wi-Fi here.
Sorry.
This is our best Wi-Fi.
Ah okay, thank you,
Yeah, good morning.
good night. சரிங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு காலையில் கண்டினியூ பண்ணலாம். பாய்.